வணக்கம். தமிழ்நாட்டில் அமைச்சர்கள்லேருந்து முக்கிய அரசியல் தலைவர்கள்லாம் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது பத்திரிகையாளர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கு பதிலாக நீங்கள் எந்த பத்திரிக்கை, உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, நீங்கள் அப்படி தான் கேட்பீங்க அப்படின்னு பதில் சொல்கிறதுங்கிறது ஜனநாயக விரோத போக்கு. பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிறவங்க ஜனநாயகத்தை தாங்கக்கூடிய ஒரு தூண். அவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது பத்திரிகையை சந்திக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கடமை, பொறுப்பு. அந்த கேள்விகளெல்லாம் மக்கள்கிட்டேருந்து வரக்கூடிய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு பதில் தெரியலை, பதில் சொல்ல முடியலைன்னா அதை நேரடியாக மறுக்கவோ தவிர்க்கவோ தெரியணுமே தவிர அதுக்கு பதிலாக கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்களை நோக்கி நீங்கள் யார், இந்த கேள்வி ஏன் நீங்கள் கேட்குறீங்க, இந்த ஊடகம்னா நீங்கள் இப்படி தான் கேட்பீங்க, உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் பத்திரிகையாளராக சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கலை அப்படின்னு சொல்லி நிராகரிக்கிறது, அவமதிப்பு செய்கிறது அப்படிங்கலாம் ஆரோக்கியமான போக்கு இல்லை. இதை மக்கள் மீது பொறுப்பும் அக்கறையும் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் புரிஞ்சு பக்குவமாக நடந்துக்கணும். அதை விட்டுட்டு சர்வாதிகார போக்கோட ஊடகங்களை அணுகிறது அப்படிங்கிறது மக்களை அணுகிறதா தான் பொருள். பத்திரிகையாளரை சந்திக்கக்கூடிய நபருடைய பகையாளியோ பங்காளியோ பத்திரிகையாளர் தரப்புலேருந்து நின்று கேள்விகளை கேட்ட முடியாது. பத்திரிகையாளர்கள் அதை அனுமதிக்க போறதில்லை. பத்திரிகை துறையில வேலை செய்யக்கூடிய நபர்களை மட்டும்தான் தான் கூட நிறுத்தி வச்சுப்பாங்க. அவங்கள தான் மைக்கு போடவே அனுமதிப்பாங்க. அப்போது மைக்கு போட்டு ஒருத்தர் வந்து நிற்கிறாருன்னா அந்த மைக்குங்கிறது மக்கள்கிட்டேருந்து கேட்கக்கூடிய கேள்வி. மக்கள் நீட்டுறாங்க அவங்க முன்னாடி மைக்கு. அந்த பொறுப்பை உணர்ந்து பத்திரிகை சந்திக்கக்கூடிய பதில் சொல்லணுமே தவிர ஏன் கேட்குறீங்க இந்த கேள்வியை, எதற்காக கேட்குறீங்க, நீங்கள் எப்படி இந்த கேள்வியை கேட்கலாம், உங்களுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், உன்னெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லி சீமான் உட்பட சேகர்பாபு உட்பட பலர் ஊடகத்தை அணுகிற விதங்கிறது ரொம்ப அதிகாரத்தை, அதாவது சர்வாதிகார போக்கோடு இருக்குது. இதை தவிர்த்து ஜனநாயகபூர்வமாக கேள்விகளை அணுகணும். நீங்கள் விரும்புகிற கேள்வியை தான் கேட்கணும், நீங்கள் சொல்லக்கூடிய பதிலுக்கு ஏற்ற மாதிரி கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய சில ஊடகங்கள் இருக்காங்கன்னா அவங்கள கூப்பிட்டு உங்கள் வீட்டில் உட்காந்து சவகாசமாக பேசுங்க. யாரும் வேணாம்னு சொல்லலை. பொதுவெளியில் ஊடக சந்திப்புன்னு நீங்கள் வரும்போது ஒரு பிரச்சனை பற்றி பேசும்போது நீங்கள் சொல்கிறது மக்களுக்கான பதில். இதை மறந்துட்டு பேசாதீங்க. திரும்பவும் மக்கள்கிட்ட பேசுகிறதா நினச்சி ஊடகங்களை சந்திங்க. கேள்விகளுக்கு உண்மையிலே பதில் உங்களால் சொல்ல முடியலன்னா சொல்ல முடியல, அந்த கேள்வியை நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கிட்டு சொல்கிறேன், இந்த இதுக்கு பதில் தெரியலை அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்க பழகுங்க. மூடி மறைக்கிறதோ தவிர்க்கிறதோ இந்த மாதிரியான தனிநபரை கண்டறிஞ்சு, இன்னும் சொல்லப்போனால் சிலர்லாம் வந்து அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போய் இந்த அந்த நபர்களுடைய பெயர், நீ என்ன ஊர், இன்னும் என்ன சாதின்னு தான் கேட்கல, நீ என்ன ஊர், எந்த ஊடகம், இப்படிலாம் கேட்குறாங்க. கேள்வி கேட்கக்கூடிய பத்திரிகைகளோட பெயரை கேட்குறதே ஆபத்தானது, ஆரோக்கியமற்றது, ஜனநாயகத்துக்கு எதிரானது. இதை ஊடகங்களை சந்திக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு திரும்ப வலியுறுத்தி மீண்டும் ஒரு காணொலியில் விரிவாக பேசுவோம். நன்றி, வணக்கம்.